கருணா உட்பட 4 பேர் பிரித்தானிய அரசாங்கத்தினால் தடை செய்யப்பட்டது போல மேலும் சிலர் தடை செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பிரித்தானிய சட்டத்தரணி ஒருவரை மேற்கோள் காட்டி கொழும்பிலிருந்து வெளிவருகின்ற அரசாங்க பத்திரிகை தகவல் வெளியிட்டுள்ளது. பிரான்சில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தமிழ் இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளமை பலரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் 3 பேர் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கூறியுள்ளார். கம்மன் பில என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் உதய கம்மன் பில அல்ல, மகேஷ் கம்மன் பில என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். யார் இந்த மகேஷ் கம்மன் பில, எதற்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது சம்பந்தமாகவும் விரிவாக இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகளும் முக்கியமான ஒரு கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியன் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். கருணா உட்பட 4 பேருக்கு பிரித்தானிய அரசாங்கம் தடை விதித்தது போல மேலும் சிலருக்கு தடை விதிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பிரித்தானியாவில் இருக்கின்ற மூத்த சட்டத்தரணி ஒருவரை மேற்கோள் காட்டி கொழும்பிலிருந்து வெளிவருகின்ற அரசாங்க பத்திரிகை ஒன்று தகவல் வெளியிட்டிருக்கின்றது. இன்று செவ்வாய்க்கிழமை கொழும்பிலிருந்து வெளிவந்திருக்கும் தினகரன் பத்திரிகையில் இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. மிக விரைவில் மேலும் ஒரு சிலர் தடை செய்யப்பட போவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதனை பிரித்தானியாவில் இருக்கின்ற மூத்த சட்டத்தரணி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே அரசாங்க பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய இந்த செய்தி கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் யார் யாரெல்லாம் தடை செய்யப்பட போகிறார்கள் என்று. இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிமார் 5 பேருக்கும் ஜனாதிபதி செயலகத்தால் கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. எதற்காக இந்த கடிதம் என்று சொன்னா, அந்த 5 ஜனாதிபதிமாரிடமும் இருக்கின்ற மேலதிக வாகனங்களை மீள ஒப்படைக்க வேண்டும் என கோரி இந்த கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு முன்னாள் ஜனாதிபதியும் வந்து 2 வாகனங்களை மட்டுமே வைத்திருக்க முடியும் என்றும், அதற்கு மேலதிகமாக அவர்களிடம் இருக்கின்ற சகல வாகனங்களையும் கொண்டு வந்து ஒப்படைக்கும்படியும் இந்த கடிதங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கையில சட்டப்படி ஒரு முன்னாள் ஜனாதிபதி ஒரு ஆளுக்கு ஒரு அமைச்சருக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் தான் கொடுக்க முடியும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இப்போதைய சூழ்நிலையில் ஒரு அமைச்சருக்கு 2 வாகனங்கள் மட்டும்தான் அனுமதி இருக்கிறது. எனவே அதே போலவே முன்னாள் ஜனாதிபதிமாரும் 2 வாகனங்கள் மட்டுமே வைத்திருக்க முடியும். ஏனைய வாகனங்களை கொண்டு வந்து ஒப்படைக்கும்படி ஜனாதிபதி செயலகம் 5 முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு கடிதங்களை அனுப்பியுள்ளது.
அதேவேளையில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா அவர்கள் தேர்தல் திணைக்களத்தில் ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கின்றார். என்ன முறைப்பாடு செய்திருக்கிறார் என்று சொன்னால், அவாவினுடைய புகைப்படங்களை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சி ஒன்று தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுது என்று சொல்லி அந்த முறைப்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த கட்சிக்கும் தனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அந்த கட்சியினர் வந்து தன்னுடைய புகைப்படத்தை பயன்படுத்துவதற்கு தான் அனுமதி கொடுக்கவும் இல்லை. எனவே இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தேர்தல் திணைக்களத்திடம் கோரி கடிதம் அனுப்பியிருக்கின்றார் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா அவர்கள். நாற்காலி சின்னத்தில் போட்டி போடுகின்ற குறிப்பிட்ட அந்த கட்சியினர் தான் சந்திரிகாவினுடைய படங்களை பயன்படுத்தி போஸ்டர்கள் மற்றும் பேனர்கள் அடித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே என்ன காரணத்துக்காக சந்திரிகாவினுடைய படங்களை அவர்கள் பயன்படுத்தினார்கள் என்பது சம்பந்தமாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர்கள் 3 பேர் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். பேருவளையில் இடம்பெற்ற ஒரு பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போது இந்த கருத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். முன்னாள் அமைச்சர்கள் 3 பேர் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி என்ன காரணம் என்று பார்த்தோம் என்று சொன்னால், வாகன இறக்குமதியில வந்து ஊழல் செய்தார்கள், அதனை வந்து முறைகேடாக பயன்படுத்தினார்கள் என்று சொல்லி அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் இவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கின்றார். அது எல்லாம் ஓகே தான், எல்லாம் சரிதான். வாகன இறக்குமதி என்றது அதில் ஊழல் செய்கிறதுன்றது குற்றம்தான், இல்லை இல்லை. ஆனால் அதை விட படுமோசமான குற்றங்கள் செய்தாக்கள் பெரிய பெரிய தலைகள் எல்லாம் நாட்டில் இருக்கினம். எனவே பெரிய பெரிய தலைகளை விட்டுட்டு சின்ன சின்ன தலைகளைத்தான் இந்த அரசாங்கம் பிடிச்சு கொண்டிருக்குன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு விமர்சனம் இருக்குது, மக்கள் மத்தியில் வந்து அந்த கருத்து இருக்குது. எனவே அப்படியான ஒரு கருத்தை வந்து அரசாங்கம் வந்து போக்கணும் என்று சொன்னால், அது அப்படி இல்லை என்று சொல்லி நிரூபிக்கணும் என்று சொன்னால் அரசாங்கம் வந்து பெரிய பெரிய தலைகளை வந்து கைது செய்யணும். எனவே ஜனாதிபதி அவர்களுடைய இந்த அறிவிப்பு வந்து முக்கியமான அறிவிப்பு தான், இல்லை என்று இல்லை. இருந்தாலும் கூட இவர்களை விடவும் மோசமான ஆட்கள், மோசமான குற்றங்கள் செய்தாக்கள் வந்து வெளியில சுதந்திரமாக நடமாடி கொண்டிருக்கணும். எனவே அவர்களையும் கைது செய்தால்தான் அரசாங்கத்துக்கு மேல மக்களுக்கு ஒரு முழுமையான நம்பிக்கை வரும் என்பது மறுக்க முடியாத உண்மை. கம்மன் பில கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். கம்மன் பில என்றதும் உதய கம்மன் பிளவை வந்து யாரும் யோசிச்சிடாதீங்கோ, இது வந்து வேற கம்மன் பில, அதாவது மகேஷ் கம்மன் பில அவர்தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஊவா மாகாணத்தினுடைய பிரதம செயலாளர். என்னென்னு சொன்னால், ஊவா மாகாண சபையில் இருந்து கொண்டு உர இறக்குமதியில வந்து லஞ்ச ஊழல் செய்தார், அதில் வந்து முறைகேடுகள் செய்தார் என்று சொல்லி 2021ஆம் ஆண்டு சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உரத்தில் வந்து மோசடிகள் செய்தார், முறைகேடுகள் செய்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பொதுவாக வந்து அவருக்கு அந்த சிவில் சேவையில் வந்து ஒரு நல்ல ஒரு பேர் இருப்பதாக சொல்லப்படுகின்றது.
மிகச்சிறந்த ஒரு சிவில் சேவகர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதெல்லாம் ஓகே தான். நீங்கள் எவ்வளவுதான் நல்ல வேலைகள் செய்தாலும் ஏதாவது ஒரு வேலை வந்து நீங்கள் நெகட்டிவாக செய்யும் போது அது கடுமையாக பாதிக்கும். நீங்கள் செய்த நல்லது எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு போயிடும். எனவே இந்த மகேஷ் கம்மன்பில அவர்கள் வந்து மிகச்சிறந்த ஒரு சமூக சேவகர் என்று சொல்லி பத்திரிகைகளில் செய்திகள் எல்லாம் படித்தேன். ஆனால் வந்து இந்த ஒரு குற்றத்துக்காக இப்போ வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மே மாதம் 5ஆம் தேதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே மாகாண சபையில் இருந்து கொண்டு முறைகேடுகள் செய்தவர்கள் வந்து கைது செய்யப்படுவினம் போலாம் கிடக்குது. ஏற்கனவே எங்கள்கிட்டையும் ஒரு மாகாண சபை ஒன்று இயங்கி அதிலே வந்து நிறைய முறைகேடுகள் நடந்ததாக நிறைய கதைகள் இருக்குது, அரசல் புரசலான செய்திகள் இருக்குது, பத்திரிகைகள்லையும் இணையதளங்களையும் வந்து நிறைய ஆதாரங்கள் எல்லாம் இருக்குது. எனவே என்ன நடக்க போறதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று 5 பேருக்கு மரண தண்டனை தீர்ப்பு வழங்கி இருக்கின்றது. என்ன காரணத்துக்காக இவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது என்று சொன்னால், 2012ஆம் ஆண்டு ஒரு இளைஞரை, 21 வயது இளைஞரை அடித்து கொலை செய்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அந்த குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு 5 பேருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த 5 பேர்ல வந்து 2 பேர் இப்போ உயிரோடையே இல்லையாம். விசாரணைகள் நடந்த காலப்பகுதியில் வந்து அவர்கள் உயிரிழந்ததாக சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2 பேருக்கு வந்து ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த 2 பேருக்கும் எதுக்காக ஆயுள் தண்டனை என்று சொன்னால், அந்த குற்றம் நடக்கக்குள்ள 2012ஆம் ஆண்டு அந்த குற்றம் நடக்கக்குள்ள அந்த 2 பேருக்கும் வந்து 18 வயதுக்கும் குறைந்தவர்களாக இருந்தார்களாம். இதுல இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவல் ஒன்று இருக்கு என்று சொன்னா, இந்த மரண தண்டனை வழங்கப்பட்ட 5 பேர்ல ஒருவருடைய மகன் தானாம் அந்த ஆயுள் தண்டனை வழங்கப்பட்ட 2 பேர்ல ஒரு ஆள். அதாவது தந்தைக்கு மரண தண்டனையும் மகனுக்கு ஆயுள் தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே தந்தை மகன் எல்லாரும் சேர்ந்து கும்பலா போய் ஒரு 21 வயதுடைய இளைஞரை வந்து அடித்து கொலை செய்திருக்கின்றார்கள் 2012ஆம் ஆண்டு. எனவே அந்த குற்றத்துக்காக இப்பொழுது அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தமிழ் இளைஞர் ஒருவர் பிரான்சிலே வந்து தவறான முடிவெடுத்து தன்னுடைய உயிரை தானே மாய்த்த சம்பவம் பிரான்சில் வாழ்கின்ற தமிழர்கள் மத்தியில் மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், சில நாட்களுக்கு முதல் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு 24 வயதுடைய இளைஞர் ஒருவர் வந்து பரிசினுடைய புறநகர் பகுதியாகிய லூபூசே என்று சொல்லப்படுற பகுதியில் ஓடும் ரயிலில் வந்து தலையை வைத்து தன்னுடைய உயிரை தானே மாய்த்திருக்கின்றார். மிக கடுமையான மன அழுத்தத்துடன் இந்த இளைஞர் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. அவருடைய விசா கூட நிராகரிக்கப்பட்டிருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 24 வயதுடைய லக்ஷன் என்கின்ற இளைஞர் தான் இவ்வாறு ஒரு தவறான முடிவை எடுத்தது பிரான்சில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் மத்தியில் மிகுந்த துயரத்தை உருவாக்கி இருக்குது. பொதுவாக எங்களுக்கு தெரியும், இலங்கையில இருந்து கொண்டு வெளிநாட்டுக்கு வந்துடணும், ஏதாவது ஒரு ஐரோப்பிய நாட்டுக்கு போயிடணும், கனடாக்கு போயிடணும் என்று சொல்லி எத்தனையோ இளைஞர்கள் வந்து பல வருடங்களாக கடும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து வெளிநாட்டில் விசா கிடைச்சதோ இல்லையோ, வெளிநாட்டு வாரத்துக்கான ஒரு வாய்ப்பாவது கிடைச்சிருக்கு இந்த இளைஞருக்கு. அப்படி இருந்தும் கூட இந்த இளைஞர் இப்படியான ஒரு முடிவை எடுத்தது பலரையும் அதிர்ச்சிக்கும் கவலைக்கும் உள்ளாக்கி இருக்கின்றது. இப்போ கிட்டல பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் ஒரு 30 வயதுடைய இளைஞர் தன்னுடைய உயிரை மாற்றவர். ஏனென்று சொன்னால் அவர் கனடாக்கு போகிறதுக்கு பல தடவை முயற்சி செய்தவராம். அந்த முயற்சிகள் வந்து வெற்றி அளிக்காத காரணத்தால் 30 வயதிலேயே தன்னுடைய உயிரை தானே மாற்றிருக்கிறார். எனவே 30 வயசெல்லாம் ஒரு வயசா? இன்னும் எவ்வளவோ காலங்கள் இருக்குது. கனடாக்கு போகிறதுக்கு இன்னும் எத்தனையோ முயற்சிகள் செய்ய முடியும், அல்லது வேறு நாடுகளுக்கு போகிறதுக்கு முயற்சி செய்ய முடியும், அல்லது இலங்கையிலேயே நல்ல வாழ்க்கையை அமைக்கிறதுக்கான முயற்சிகளை செய்ய முடியும். எனவே ஏன் இப்படியான முடிவுகளை எடுக்கணும்ன்றது உண்மையாக அதிர்ச்சியாக தான் இருக்குது. எனவே எங்களுடைய இளைஞர்கள் வந்து இப்படியான முடிவுகளை எடுப்பதற்கு முதல் ஒன்றுக்கு பல தடவை யோசிக்கணும். நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லலாம். அதாவது போரில் வந்து விழுப்புண் அடைஞ்சு நாட்டுக்காக தங்களுடைய கைகளையும் கால்களையும் இழந்து இண்ட வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த அண்ணாக்களையும் அக்காக்களையும் அவர்களுடைய மன தைரியத்தை நாங்கள் ஒருக்கா நினைச்சு பார்த்தோம் என்று சொன்னால் எங்களுக்கு வர துன்பமெல்லாம் ஒரு துன்பமாகவே இருக்காது, ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. நாங்கள் வந்து எல்லாத்தையும் வெற்றி பெற்று கொண்டு போகலாம். எனவே நாங்கள் நினைச்சு பார்க்க வேண்டியது எங்களுக்காக நாட்டுக்காக போராடி அவர்களுடைய கை கால்களை இழந்து இண்ட வரைக்கும் தன்னம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய அண்ணாக்களையும் அக்காக்களையும் நாங்கள் நினைச்சு பார்த்தோம் என்று சொன்னால் எங்களுக்கு எல்லா விதமான தைரியமும் வந்து சேரும். அடுத்ததாக இன்றைய கார்ட்டூன். இது ஒரு முக்கியமான கார்ட்டூன் என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் நாட்டில் இப்போ நடக்கிறத வந்து அப்படியே எடுத்து காட்டுது. ஒரு வெள்ளை வேட்டியும் வெள்ளை சட்டையும் போட்ட ஒரு ஆள் வந்து கையில் ஒரு மலர் வளையமும் கொண்டு போகிறார். மலர் வளையம் கொண்டு போகிறார், யாருக்கோ மலர் வளையத்தை வைக்கிறதுக்கு. ஆனால் அவருடைய மற்ற கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்பக்கம் கையில் ஒரு துவக்கு வச்சிருக்கார். அதாவது சுடுறதும் அவர்தான், பிறகு கொண்ட மலர் வளையத்தை வச்சு போட்டு அழுகிற மாதிரி நீலி கண்ணீர் வடிக்கிறதும் அவர்தான். எனவே இந்த வெள்ளை வேட்டி சட்டையில் இருக்கிறவர் வந்து யாராக இருக்கக்கூடும்ன்றதை நான் உங்களுடைய கற்பனைக்கே விடுறேன். நீங்களே சொல்லுங்க வந்து கீழே கொமெண்ட்ஸில் இந்த வெள்ளை வேட்டி சட்டை போட்டவர் வந்து யாராக இருக்க முடியும் என்று சொல்லி. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.